அதுதாங்க சிறந்த மருந்து. அதை மட்டும் செஞ்சீங்கன்னா இன்னைக்கு காதல் சம்பந்தமான முயற்சிகளை கண்டிப்பாக இப்போ மேற்கொள்ளலாங்க. சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த சேனல்ல நமது ராசிக்கான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலனை நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம என்னென்ன செய்யலாம் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் இப்போ பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆல் மரத்தை மறந்துடாதீங்க. இறைவனின் பரிபூர்ண அருளும் செல்வமும் பெற்று அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் 7/4/2022ங்க, ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல பிலவ வருடம் பங்குனி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சஷ்டி தினங்க. நமது மீனராசி அன்பர்களின் ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றது என்பதை பார்ப்போம். இன்றைய தினம் 5 கூடிய சந்திரனை குரு பார்க்கிறது. எனவே இது ஒரு சிறந்த யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. இது தவிர இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்திலும் 4ஆம் இடத்திலும் உலா வருகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு உற்சாகமான நாளாக அமைப்பெறுவீர்கள். எந்தெந்த விஷயங்களில் மகிழ்ச்சி உண்டு என்று நீங்கள் பார்த்தால் இன்றைய தினம் உங்களது கம்யூனிகேஷன் ஸ்கில், அதாவது உங்களது தொடர்பு கொள்ளும் திறன் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சி உண்டு. உங்களது காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ள உங்களது பேச்சு திறமை இன்றைய தினம் உதவுங்க. நீங்கள் தொடர்பு கொள்ளும் விதம் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை அமைத்து தருங்க. இன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பேசியே சாதிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. மற்றவங்களை பேசியே கமுத்துட்டாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு நீங்க பேசியே உங்களுக்கு வேணுங்கிற காரியங்களை கண்டிப்பாக சாதிச்சுக்க முடியுங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களது வியாபாரமாக இருக்கட்டும், உங்களது பர்சனல் வாழ்க்கையாக இருக்கட்டும், நல்ல பலன்களை இன்றைய தினம் நீங்கள் அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இப்பொழுது திருமண பிராப்தம் கூடி வந்திருக்குங்க. திருமணம் நீங்கள் முயற்சி செய்தால் போதும், கண்டிப்பாக உங்களது வீட்டில் திருமண தேதி குறிக்கப்படும். திருமணம் மற்றும் இதர சுபகாரிய முயற்சிகள் கண்டிப்பாக கை கொடுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதற்கான முயற்சியிலும் தாராளமாக மேற்கொள்ளலாம். எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு நல்ல ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. இன்னைக்கு மாணவர்களுக்கு ஏற்கனவே படிப்பில் ஆர்வம் இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது படிப்பில் ஆர்வம் செலுத்தக்கூடிய, அதன் மூலமாக வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மாணவர்கள் இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல பலன்களை பெற முடியுங்க. இன்னைக்கு மாணவர்களாகட்டும், வீட்டு பெரியவர்களாக இருக்கட்டும், அலுவலகத்திற்கோ அல்லது இன்றைய தினம் உங்களது வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது பள்ளிக்கு செல்லும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் உங்களது வீட்டு பெரியவர்களிடம் நீங்கள் ஆசீர்வாதம் பெற்று நீங்கள் செல்வது மிகவும் ஒரு நல்ல பலனை தருங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு மிகப்பெரிய பலனை அடைய நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றுவிட்டு உங்களது வீட்டை விட்டு வெளியேறுங்கள். இன்றைய தினம் உங்களது நம்பிக்கை மற்றும் உங்களது பரந்த மனது, விசுவாசம் போன்ற சில பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் இன்றைய தினம் உணரும் வகையில் மனசை நீங்களே என்கரேஜ் பண்ணிக்கணுங்க. இன்னைக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் வீட்டு வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு களைப்பானாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நடைபெறுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் அந்த களைப்பு தெரியாதுங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில சம்பள பாக்கிகள் ஏதாவது நிலுவையில் இருந்து வந்தது அப்படின்னா இப்போ அது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அதன் மூலமாக உங்களது ஆஃபீஸில் உங்களுக்கு இன்னைக்கு நிதி சிக்கல் தீரக்கூடிய ஒரு சிறந்த தினம் அமைப்பெறுவீங்க. வரவேண்டிய பணம் இன்றைய தினம் உங்களது ஆஃபீஸ்லேருந்து வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. சில நெருங்கிய சொந்த பந்தங்களுடைய சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் எடுத்து நடத்தக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அதில் நீங்கள் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணக்கூடிய, அதாவது உங்களுடைய பங்காளிகளோ அல்லது உங்களது நெருங்கிய உறவினர்கள் சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் தான் வந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல பொசிஷனில் இருப்பீங்க. ஒரு முக்கியமான ரோல் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் குடும்பத்தில் நல்ல செய்தி சுப நிகழ்ச்சி சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது வீட்டில் விரைவிலேயே சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புகழ் கூடக்கூடிய ஒரு அருமையான தினம் இன்னைக்கு அமைப்பெறுங்க. எனவே மருத்துவர்கள் மற்றும் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த நல்ல நாளுங்க. எந்த விதமான முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக தொழில் முன்னேற்றத்திற்கு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்குங்க. உங்களோட நண்பர்கள் இன்றைய தினம் உங்களது தொழில் முன்னேற்றத்திற்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு தருவாங்க. பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். எந்தவித தயக்கமும் காட்ட தேவையில்லை. அதன் மூலமாக உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் மிகச்சிறந்த காதல் வாழ்க்கை அனுபவிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு புன்னகை திடுங்கள். எந்த விதமான ஒரு கோபத்தையும் சிடுமூஞ்சியும் காட்ட வேண்டாம். இன்னைக்கு உங்களுடைய முகத்தை பார்த்தாலே உங்களது மனம் கவர்ந்த காதலர் மிகவும் ஒரு சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலையில் இருப்பாருங்க. எனவே புன்னகை செஞ்சு அவங்களை வரவேற்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் ஒரு அருமருந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக புன்னகை செய்யுங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருங்க. இன்றைய தினம் சக பெண் அலுவலர்கள் மூலமாக ஆஃபீஸில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலைகள் இருக்குங்க. உங்களுடைய வேலைகளை பெண்டிங்கில் இருக்க வேலைகளை முடிக்கிறதுக்கு அவங்க கண்டிப்பாக உதவியாக இருப்பாங்க. எனவே ஆஃபீஸில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினம் சில குடும்பத்தை தொந்தரவு செய்து கொண்டிருந்த சில விஷயங்களுக்கு நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஒன்றாக அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு துன்பமும் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் எளிதில் தீர்க்க முடியுங்க. ஒன்றாக அமர்ந்து பேசுவது இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த கை கொடுக்குங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு சாதுரியம் மிகச்சிறப்பாக அமைந்திருக்குது. இன்னைக்கு உங்களுடைய மகிழ்ச்சியை உங்களை எப்படி எப்படிலாம் சந்தோஷத்துல வச்சிருக்கணும் அப்படின்ற விதமான ஒரு நல்ல நடவடிக்கைகளை உங்களது வாழ்க்கை துணை ஈடுபடுவாருங்க. அதனால இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அவரால் முடிஞ்ச எல்லா நன்மைகளும் உங்களுக்கு செஞ்சு உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைத்து தருவாங்க. எனவே இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே அமையுங்க. இந்த தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சைங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 8ங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக காண முடியுங்க. இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமையினால உங்களது வியாபாரத்தில் நீங்கள் பல விஷயங்களை சாதிக்க முடியும். எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் பேச்சு திறமையை யூஸ் பண்ணி இன்னைக்கு உங்களுடைய காரியங்களை நீங்கள் சாதிச்சுக்கோங்க. வியாபாரத்தை நல்ல விதமான முன்னேற்றத்தில் நீங்கள் கொண்டு போலாங்க.
இன்றைய தினம் கல்வி நிறுவனங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த கல்வி நிறுவனங்கள் இன்னைக்கு மிகச்சிறந்த முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. டாக்டர் துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ் கிடைக்குங்க. இன்றைய தினம் சில பேர் போதை பழக்கத்திலிருந்து கஷ்டப்பட்டுட்டு அதுல இருந்து வெளியே வர முடியாம இருக்கிறவங்களுக்கு இப்பொழுது ஒரு பொன்னான நல்ல சான்ஸ் இருக்குங்க. இப்போ நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்க போதை பழக்கத்திலிருந்து நீங்க கண்டிப்பா மீண்டு வந்துருவீங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் குடும்ப பெண்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த மகிழ்ச்சியில் நிறைந்த ஒரு அருமையான தினமா கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எல்லா விஷயத்திலும் இன்னைக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. உங்களோட ஆஃபீஸ்ல உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், வீட்லயும் சப்போர்ட் கிடைக்கும். நல்ல ஒரு அன்பும் ஆதரவும் நிறைந்த ஒரு அருமையான தினமா அமைப்பெறுவீங்க. ஏதாவது சுபகாரிய நிகழ்ச்சியில் கலந்துக்குவீங்க. அதனால பெண்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நல்ல தினமா கண்டிப்பா அமையுங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் பெருத்த மறந்துடாதீங்க. நமது மீனராசி என்பவர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் எல்லா விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய பணிகள்ல நீங்க கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா வெற்றிகள் கண்டிப்பா இருக்குங்க. உங்கள் மேல இருக்கிற நம்பிக்கை கண்டிப்பா இன்னைக்கு அதிகரிக்குங்க. யோசிக்காம தடபுடல்னு அரைகுறையா கேட்டுட்டு நீங்க இன்னைக்கு காரியங்களை பண்ண வேண்டாம். எந்த காரியமாக இருந்தாலும் முழுமையாக கேட்டு என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, என்ன ரிசல்ட் தேவைப்படுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வேலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பா உங்க மேல நம்பிக்கை வச்சு இன்னும் பெரிய ஒர்க்கை கொடுக்கக்கூடிய, அதன் மூலமாக உங்களது ஆஃபீஸ்ல உங்களுக்கு புதிய பணி மாற்றங்கள், உத்தியோக பதவி உயர்வுகள் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக்கங்க. வாக்குறுதிகள் யார்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். யோசிச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அது என்ன நான் பாத்துக்கிறேன், அட நான் இருந்தா இருக்கல நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி எந்த விதமான வாக்குறுதிகளையும் கொடுத்துடாதீங்க. வாக்குறுதிகள் மூலமா உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால யோசிச்சு செயல்படுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினத்துல கொஞ்சம் கவனமா உங்களது உடல் ஆரோக்கியத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பான நாள் அமைப்பெறுங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏதாவது இருந்ததுன்னா உடனே தகுந்த மருத்துவ முறையில நீங்க எடுத்துக்கங்க. அது பாட்டி வைத்தியமாக இருக்கலாம், அலோபதியாக இருக்கலாம். எந்த விதமான மருத்துவங்களையும் எடுத்து நீங்கள் ஆரம்ப நிலையை சரி செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வாகனங்களை, உங்களது வண்டி வாகனங்களை சில பழுதுகள் நீக்கக்கூடிய, அதை சீர் செய்யக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல செல்வாக்கான நாளுங்க. உங்க ஆபீஸ்ல உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகம் ஆவார்கள். அந்த அறிமுகமாகக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை இருந்தால் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். நல்ல நன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆன் எடுத்து மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை தின வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.